வார கடைசியில் மீந்து போகிற காய்கறிகளை வச்சு 10 நிமிஷத்தில் மதிய சாப்பாட்டுக்கு சோம்பேறி kaikadayal செய்யலாமா? ருசி அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த kaikadayal செய்கிறதுக்கு வீட்டில் எந்தெந்த காய்கறிகள் இருக்கோ அது எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சொரக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் எடுத்திருக்கேன். தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் உரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் கத்திரிக்காயை தண்ணியில் அரிஞ்சு போட்டிருக்கிறேன், அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்துனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 4 வரமிளகாய், கொஞ்சமாக புளி. புளி ஊற வச்சு கரைச்சி சேர்த்துறீங்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே போடுறீங்கனாலும் போட்டுக்கலாம். அதில் எந்தவித கொட்டைகளும் இருக்கக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. இப்போ காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சுருங்க. இப்போ விசில் விட்டாச்சுங்க. எடுத்து பார்த்தா காய் நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இதை ஒரு மத்து போட்டு கடைஞ்சிருங்க. இதில் நான் சொன்ன காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்தணுங்கிறது கிடையாதுங்க. பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், எந்த காய் இருக்கோ அந்த காயை சேர்த்துக்கோங்க. ஆனால் எந்த காய் சேர்த்துனீங்கனாலும் ஒரு 2-3 கத்திரிக்காய் போட்டிங்கன்னா தான் ருசி நல்லாயிருக்கும். அதை மட்டும் ஸ்கிப் பண்ணாத சேர்த்துக்கோங்க. நல்லா மத்து போட்டு காயோட உருவமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த kaikadayal ரொம்பவே சிம்பிளுங்க. பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ் வரைக்கும் எல்லாருமே செஞ்சிடலாம். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் இட்லி தோசைக்கு வச்சுக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சுக்கோங்க. இப்போ இந்த காய் கடையில் தாளிக்கிறதுக்கு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 4 வெந்தயம், கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிய விடுங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற காய்களோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதே ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் மட்டும்தான். நம்ம காய் வேகிறப்ப எண்ணெய் சேர்த்துலங்க. சப்போஸ் நீங்கள் நல்லெண்ணெய் காய் வேகிறப்ப வேணும்னாலும் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சோம்பேறி kaikadayal ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.